உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர், அப்புறம் வந்து அதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயந்தான் இந்த வீடியோவில் வந்து பேச போகிறேன். அதாவது வந்து பார்த்தோன்னா, போன நேற்று வீடியோ போடும்போது திடீர்னு இடையில கட்டாயிருச்சு. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. அதாவது நான் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஜாதி கட்சிகள்லாம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம்னா இந்தியா ஃபுல்லாக கணக்கெடுத்தோம்னா தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்தோம்னா ஜாதி கட்சிகள் அதிகமாக இருக்கும். ஜாதி வந்து இங்கே வந்து பெரிய அளவில் ஏன் பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஜாதி வந்து இங்கே வந்து ஜாதி பேசிட்டு நமக்குள்ளே நம்ம பிரிஞ்சிருக்கோம். தமிழன்னு ஒரு குடையின் கீழே இணையணும். தமிழ் சங்கம் வந்து இப்போ முதல் சங்கம், இரண்டாம் தமிழ் சங்கம், இப்போ மூன்றாம் தமிழ் சங்கம் மதுரையில் தான் உருவாக்கியிருக்காங்கன்னு சொன்னேன். இதெல்லாம் யார் யார் உருவாக்கணும்னு ஆல்ரெடி நான் என்னுடைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி தமிழர்கள்லாம் தமிழ் சங்கம் போற்றி வளர்த்துருக்காங்க மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ அவங்கெல்லாம் யாரும் பெருசாக ஜாதி இதெல்லாம் பார்த்தது இல்லையா அந்த மன்னர்கள் காலத்தில். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் வந்து இந்த திராவிட ஆரிய சூழ்ச்சினால் ஜாதி வந்து இங்கே வந்து உருவாக்கப்பட்டு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்து முடிய போகும்போது இந்த திராவிட ஆரிய சூழ்ச்சினால் வந்து இந்த ஜாதி இதெல்லாம் உருவாக்கப்பட்டு இங்கே வந்து பார்த்தோம்னா மக்களை வந்து தமிழ் மக்களை வந்து ஜாதி ரீதியாக பிரித்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து எல்லாருமே நம்ம வந்து பாண்டியர்கள் தான், எல்லாருமே நம்ம சோழர்கள் தான், சரிங்களா? இதில் நமக்கு வந்து நமக்குள்ளே போயிட்டு பிரிவினை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் அல்ல. ஏன்னா உலகமே வந்து ஒரு பெரிய ஆபத்தான கட்டத்தில் போய்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இப்போ இருக்க சூழ்நிலையில் வந்து பார்த்தோன்னா இஸ்ரேலெல்லாம் பார்த்தா போர் நடந்துக்கிட்டு இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து இப்போ நம்ம வந்து ஆதி காலத்தில் வாழ்ந்த பாண்டிய மன்னர்களாக இருக்கட்டும், சோழர்கள் காலமாக இருக்கட்டும், பாண்டியர்கள் காலமாக இருக்கட்டும், அந்த காலத்துலலாம் வந்து யாரும் ஜாதி பார்த்தது கிடையாது. எல்லாம் தமிழ் சங்கம் தான் வச்சு எல்லா மக்களுக்கும் சமமாக பார்த்து எல்லாத்துக்கும் சமமான வந்து நல்லது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க மன்னர்கள் வந்து, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்த சூழ்ச்சினால தான் இந்த ஜாதி இதெல்லாம் உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த இம்மார்டல் ரூலர் ஆட்சின்றது எல்லாத்தையும் சித்தர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வந்து ஒரு மூலிகை மருந்து கண்டுபிடிக்கும் போது எல்லா உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்குமே அது பயன் உள்ளதாக இருக்கணும் அப்படின்னா சித்த மருத்துவத்தை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு போனாங்க. மூலிகை மருத்துவத்தை அறிமுகப்படுத்திட்டு போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4400க்கு மேற்பட்ட நோய்களுக்கு மருத்துவ ரீதியாக வந்து சித்தர்கள் வந்து சில மூலிகைகளை கண்டுபிடிச்சி அந்த நோய்கள் தீர அவங்க வந்து சித்தர்கள் வந்து உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த ராமதேவர் சித்தராக இருக்கட்டும், காக புஞ்சன்தாராக இருக்கட்டும், இன்னும் பல சித்தர்கள் போகராக இருக்கட்டும். ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஜாதி பார்த்து, ஏன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய சித்தர்கள்லாம் தமிழர்கள் தானே, அவங்கெல்லாம் யாரும் ஜாதி பார்த்து உருவாக்கலையே, மதம் பார்த்து உருவாக்கலையே, உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து சித்தர்கள் வந்து வந்து இதை உருவாக்கி வச்சுட்டு இருக்காங்க.
நிறைய கண்டுபிடிப்புகள், அது மருத்துவ இதாக இருக்கட்டும், சித்த மருத்துவமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்ன சித்தர்கள் கண்டுபிடிச்சது வந்து நிறைய இருக்குது. அந்த விண்வெளி ஆராய்ச்சியிலேருந்து வானியல் சாஸ்திரம் நிறைய சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி சித்தர்கள் வந்து பார்த்தோம்னா எப்படி நம்ம இது பண்ணணும் அப்படின்னு இன்றைக்கி எல்லாமே வந்து உருவாக்குனது வந்து சித்தர்கள் தான். ஸோ அப்போ அவங்க வந்து எல்லா மக்களும் பயனடையணும் அப்படின்னு சொல்லி தான் உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் நம்ம மட்டும் இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம்னா ஜாதிகள் பார்த்துட்டு தமிழர்கள் வந்து பிரிஞ்சிருக்கிறதுனால தான் பார்த்தோம்னா இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டை நம்ம தமிழர்கள் ஆள முடியாமல் பார்த்தோம்னா யாரோ வந்து ஆட்சி செஞ்சுட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ தமிழர்கள் வந்து சின்ன சின்ன ஜாதி கட்சியை வச்சுக்கிட்டு இது பண்ணுறதுனால தான் நான் என்ன சொல்கிறேன், இம்மாற்றோலர்ன்றது ஆட்சின்றது இந்த ஆட்சி அப்படின்னு நான் சொல்கிறேன். எல்லாருக்கும் சமமான ஆட்சி, ஒரு பொற்கால ஆட்சியாக இருக்கும்னு சொல்கிறேன். அது சித்தர்கள் ஆட்சி அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா சித்தர்கள் தான் ஃபாலோ பண்ணி இம்மாற்றோலர் ஆட்சி செய்ய போகிறாரு. சித்தர்கள் எல்லா உலக மக்களுக்கும் நல்லா செஞ்சு போனாங்களா, அதே மாதிரி தான் இம்மாற்றோலர் எல்லா உலக மக்களையும் இனம், மொழி, அந்த மதம், இந்த ஜாதி, மொழி, மதம் இதெல்லாம் கடந்து அவர் எல்லாருக்கும் நல்லது செய்வார். அந்த இம்மாற்றோலர் அளவில் ஆட்சியாளர்ன்றவர். ஸோ அப்போ வந்து அப்படி இருக்கும்போது அந்த ஜாதிகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஒழிஞ்சிரும், ஜாதி கட்சிகள் ஒழிஞ்சிரும் அப்படின்றத தான் நான் நேற்று வீடியோவில் வந்து கடைசியாக சொல்லும்போது இந்த வீடியோ பிரேக் ஆயிடுச்சு, கட் ஆயிடுச்சு. ஸோ அதை தான் இப்போ இன்றைக்கி சொல்லிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அந்த இம்மாற்றோட ஆட்சி காலம்ன்றது 2027க்குள்ளே நடக்கும் அப்படின்ட்டு இறை நம்பிக்கை, அதை தான் இறை ஆட்சின்னு சொல்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா சித்தர்கள் ஆட்சியும் இம்மாற்றோட ஆட்சியும் ஒன்றா தான் இருக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் இம்மாற்றோழர் ஆட்சி அமைத்த பின்பு சித்தர்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து வெளியே வருவாங்க. ஆனால் சித்தர்கள் வந்து போகர் வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதற்கான காலகட்டம் வந்து தெளிவாக இல்லை. அதனால் வந்து ஃபஸ்ட்டு இம்மாற்றோழர் ஆட்சி தான் வர்றதுக்கு அதிகபட்சமான சான்சஸ் இருக்குது. ஸோ சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தோட இம்மாற்றோழர் வந்து வருவார். அதுதான் வந்து குறிப்புகளில் சந்திரரேகையாக இருக்கட்டும், நாஸ்ட்ராடமஸ் ப்ரிடிக்ஷனாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்துலேயுமே அப்படி தான் போட்டிருக்காங்க. ஸோ வந்துட்டு அந்த இறை நம்பிக்கையோட, அந்த நம்பிக்கையோடு தான் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் எப்போ வருவார் அழிவில் ஆட்சியாளன் அப்படின்றத வந்து நம்ம தெளிவாக வந்து கூற முடியாது. எல்லாம் 2026, 25, அதிகபட்சம் 26, 27க்குள்ளே மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த 25லேருந்தே அதுக்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா இப்பயே வந்து அறிகுறிகள் வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. அது வந்து இறை பாதையில் பயணிக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா எதை வச்சு நான் சொல்கிறேன்னா வந்து பார்த்தோம்னா அநியாயம் செய்கிறவங்கெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. பேச போனால் வீடியோவில் நிறையா இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா ஜக்கி வாசுதேவ் அவருடைய ஈஷா யோகா மையத்துலேயும் வந்து அநியாயம் செஞ்சவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா அப்போ இம்மாற்றோட வெளியே வரப்போகிறாருன்னு அர்த்தம். அவர் வரக்கு 2 வருஷம் இருக்குன்னா அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பேரும் மாட்டிடுவாங்க. இப்போ ஜக்கி வாசுதேவருடைய அந்த ஈஷா மையத்தில் கூட வந்து பார்த்தோம்னா ரைடு போயிருக்காங்க இன்றைக்கி வந்து. நான் நேற்றே பார்த்துட்டேன் ஒரு யூடியூப் சேனலில் விசாரணை பண்ண போயிருக்காங்க போலீஸ்லாம். ஸோ அங்கே வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்காங்க. அதை வந்து இன்னொரு காணொலியில் கூட நான் பேசுகிறேன். ஸோ அப்போ வந்து நம்ம நினைக்கிறது வந்து இப்போ ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ சித்தர்கள் வந்து ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த இம்மாற்றோட ஆட்சியும் வந்து வரும் அப்படின்றது இறை நம்பிக்கை. ஆனால் சில பேர் சொல்லலாம், சில பேர் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது, அது இன்னும் 2 ஆண்டுகள் நடக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஏன்னா வந்து இப்போ நிறைய அநியாயம் நடந்துக்கிட்டே இருக்கும்போது அது அப்படியே போயிட்டே இருக்காது. அதற்கு ஒரு முடிவு கண்டிப்பாக வரும். அந்த முடிவு தான் அந்த இம்மாற்றோட ஆட்சி அப்படின்றது. அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற ஆட்சிகள்லாம் நடக்க போகுது பூமியில், சத்தியுகம் இதெல்லாம் வரப்போகுது. அதனால் வந்துட்டு மக்கள் வந்து தொடர்ந்து வந்து நம்ம அந்த நம்பிக்கையிலே தொடர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இப்போ இந்த இஸ்ரேலில் நடக்கக்கூடிய போரை பற்றி பேச போனோம்னா, இஸ்ரேல் வந்து பக்கத்தில் இருக்க நாடுகள் எல்லாம் தாக்குனாங்க. ஆனால் நேற்று இஸ்ரேலை போய் ஈரான் வந்து தாக்குறாங்க. ஒரு 180 ஏவுகணைகளை கொண்டு தாக்கும்போது இஸ்ரேல் வந்து கொஞ்சம் பாதிப்படையுது. அயன்டோம் சிஸ்டம் வந்து சில நேரங்களில் ஃபெயிலியர் ஆகும்போது பாதிப்படையுது. அவங்க அண்டர் கிரவுண்டில் போயிட்டு தப்பிச்சுக்கிறாங்க. இப்படி வந்து இருக்கிறாங்கன்னா இது பின்னாடி வந்து பார்த்தோம்னா அவங்க மேலேயும் தப்பு இருக்குது. ஈரான் தலைவரை வந்து அவங்க அதிபர், ஈரான் அதிபரை வந்து மர்டர் பண்ணதுனால தான் அவங்க வந்து போயிட்டு ஈரான் அதிபரை கொலை பண்ணதுனால தான் அவங்க வந்து போயிட்டு இஸ்ரேலை வந்து அவங்க அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஒரு தீர்வு முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த முதல் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர்லாம் முடிஞ்ச பின்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசியில் ஒரு சமாதான ஒப்பந்தம் சொல்லி கையெழுத்து வாங்குவாங்க இந்த ஐநா வந்து. ஏன்னா போர்லாம் முடிஞ்ச பின்னாடி எல்லா மக்களும் பாதிக்கப்பட்ட பின்னாடி வந்து கையெழுத்து வாங்குறதுக்கு இப்போமே போய் அந்த ஐநா வந்து இப்போ இஸ்ரேலை தாக்கின பின்னாடி இன்னைக்கு வந்து ஐநா பொதுச்செயலாளர் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இதே இது காசாவையும் லெபனானையும் இஸ்ரேல் அட்டாக் பண்ணும்போது, லெபனானை இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அட்டாக் பண்ணும்போது ஏன் அந்த ஐநா பொதுச்செயலாளர் என்ன வாயை மூடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நான் கேட்குறேன். ஸோ அந்த ஐநா பொதுச்செயலாளராக இருக்கட்டும், இந்த ஐநா சபையாக இருக்கட்டும், உடனடியாக போய் தலையிடுங்க. இஸ்ரேல் வந்து இஸ்ரேலை தாக்கும்போது மட்டும் நீங்கள் கண்டன குரல் கொடுக்குறீங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. அப்போ இஸ்ரேல் பதிலுக்கு தாக்கும்போது ஏன் நீங்கள் போய் தடுக்க மாட்டேன்றீங்க? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன் வரேன்னா, இதுக்கு பின்னாடி என்ன சதி இருக்குன்னு பார்த்து அந்த அமைதி ஒப்பந்தம் இஸ்ரேலுக்கும் சுற்றியுள்ள நாடுகளுக்கும் இடையிலான அந்த அமைதி ஒப்பந்தத்தில் அமெரிக்கா போன்ற பெரிய வல்லரசு நாடுகள் தலையிட்டு, அந்த ஐநா பொதுச்செயலாளரும் தலையிட்டு அந்த அமைதி உடன்படிக்கையிலே கையெழுத்து வாங்க வேண்டும். இஸ்ரேல்கிட்ட வாங்கணும், சுற்றி இருக்கிற நாடுகள்கிட்ட வாங்கி உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வாருங்கள். அப்படி நீங்கள் கொண்டு வராமல் விட்டுட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, அது வந்து அந்த இப்போ அங்கே போர் நடந்துக்கிட்டு இருக்குன்னா அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க, குழந்தைகள், பெண்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க, மனிதர்கள் எல்லாம். அது மட்டும் இல்லை, பறவைகளும் பாதிக்கப்படும், விலங்குகளும் பாதிக்கப்படும், சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடிகள் மரங்கள் இருக்குன்னா அது எல்லாமே பாதிக்கப்படும், நீர்நிலைகள் பாதிக்கப்படும். இதெல்லாம் வந்து மீண்டும் உருவாக்குறது என்ன அளவுக்கு கஷ்டன்றதை தெரிஞ்சு இந்த போரை வந்து உடனடியாக நிறுத்த முயற்சி செய்ய வேண்டும். இல்லை என்றால் கண்டிப்பாக கடவுள் வருவார், வந்து தடுத்து நிறுத்துவார் இந்த போரை. அல்லது சில பேர் சொல்கிறாங்க அந்த அழிவில்லாத ஆட்சியாளர் வந்து போரை நிறுத்துவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல, அதுக்கு நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு விரைவில் ஒருவேளை அந்த போரெல்லாம் தடுக்கிறதுக்கு வருவாரா, இல்லை போர்லாம் நடந்து இருக்கும்போது இடையில வருவாரா, இல்லை போர் முடிஞ்ச பின்னாடி தான் அழிவில்லாத ஆட்சியாளன் வருவாரான்றது நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நான் இப்போ தான் சித்தர்கள் கோயிலுக்கெல்லாம் போய் பயணிச்சுட்டு இருக்கிறதுனால எனக்கு வந்து இன்னும் முழுமையான தகவல்கள் வந்து எனக்கு வந்து தியானத்தில் உட்காரும்போது தெரியல. எனக்கு தெரிஞ்ச தகவல்கள் வந்து நான் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா உலகம் வந்து ஒரு சமாதானத்தை நோக்கி போகணுன்றதான் எல்லா மக்களுடைய அந்த குறிக்கோளாக இருக்குது, லட்சியமாக இருக்குது. ஜாதி மதம் யாரும் பார்க்கக்கூடாது. ஏன்னா உலகத்தில் உருவான முதல் மனிதர்களுக்கு வந்து எதுவும் இதெல்லாம் கிடையாது. முதல்ல ஒரு மனிதர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, உலகத்தில் ஒரு முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட ஒரு மனிதன் குமரி கண்டத்தில் வாழ்ந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஜாதி மதம் இதெல்லாம் எதுவும் இருந்திருக்காது, சரிங்களா? ஸோ இந்த இதெல்லாம் வந்து இந்த இப்போ 7 கண்டங்களாக உலகம் பிரிஞ்ச பின்னாடி தான் வந்து நிறைய மதங்கள் இதெல்லாம் உருவாக்கப்பட்டு அந்த இலுமினாட்டிகளின் சதியால் தான் இந்த மாதிரி போர்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து சதி தான். அதனால தான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வந்துட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப விழிப்பாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா வந்துட்டு இங்கே வந்து நிறையா ஏமாற்று செயல்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த இஸ்ரேல் வந்து அமெரிக்கா, பிரிட்டன் இந்த நாடுகள்லாம் வந்துட்டு வேணும்னே போரை உருவாக்குறாங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான், முதல் உலக போராகட்டும் ரெண்டாம் உலக போராகட்டும் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டதா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். அப்போ இன்னொரு போர் உருவாகாமல் இருக்கணும்னா உலக மக்கள் ஒருங்கிணைஞ்சு இந்த நாடுகளுக்கு எதிராக நீங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக போர் நின்றும். உலகம் முழுவதும் போராட்டங்கள், அந்த கண்டன குரல்கள் வந்து ஐநா சபையை நோக்கி, அமெரிக்காவை நோக்கி, பிரிட்டனை நோக்கி, இஸ்ரேலை நோக்கி நீங்கள் வந்து போரை நிறுத்துங்கள்னு சொல்லி நீங்கள் எல்லாம் குரல் கொடுத்தீங்கன்னா போர் ஆட்டோமேட்டிக்காக நின்றும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே, நன்றி. அதனால் வந்துட்டு நம்ம வந்து இந்த உலகத்தில் என்ன வேணால் நடக்கட்டும் அப்படின்னு நம்ம கண்டுக்காமல் இருக்க முடியாது. அதை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு என்ன முயற்சின்றதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் மக்களே, நன்றி, வணக்கம்.